என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் போர்ட்ரை போட்டோகிராபி பை நவ் ஆனா உக்கிர தேவதைகளை வழிபாடு பண்ண குழந்தை இல்லாத வரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த வந்து மோஸ்ட்லி தொண்ணூத்தி சதவிகிதம் எல்லாருக்குமே வந்து நடந்திருக்கு மரம் மயான கொலையில் வந்து கனி உதிரை சாப்பாடுன்னு சொல்லி கொடுப்பாங்க கத்தி ஊஞ்சல் ஆடி அதை சாப்பிட்ற எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கும் வரைக்கும் நம்ம கோயிலில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்பால் பேரில் சத்து கொடுத்துருக்கிறாங்க யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு பால் படம் எடுக்கிறாங்களோ ஆகாதவங்க கண்டிப்பாக வருஷம் கொள்ள கல்யாணம் ஆகிடும் உங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு மீடியேட்டர் ஒரு நடுவராக இருக்கிறோம் எதை நம்ம மனசை முழுசாக நம்புதோ அதுதான் இறைவன் காளி படத்தை வீட்டில் பெருசாக வாங்கி வச்சுருக்கிறது கருப்பண்ண சாமி படத்தை பெருசாக வாங்கி வச்சுருக்கிறாங்க வராகி அம்மனை வந்து ரொம்ப ட்ரெண்டில் வந்து வச்சுட்டு விக்கிரகமே வீட்டில் சிமெண்ட் சலையை போட்டு வழிபாடு பண்ணுறாங்க இதெல்லாம் வந்து செய்கிறது வந்து ரொம்ப தப்பு காளி வந்து மயான வாசகி அவள் மயானத்தில் தான் இருப்பா அவளை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அப்போ உங்களுக்கு அவளுக்கு என்ன தோணும் தான் இடத்த மயானமாக மாற்றணுன்னு தான் தோணும் அப்படின்ற கவலையே வேண்டாம் அம்மாட்ட வந்தா கண்டிப்பாக அது நடக்கும் செம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்ம வன்ட்ராவல் பிராண்ட் புனித மந்திரங்கள் ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில் ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள் ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது இந்தியா கேட்ஸ் நேர்களுக்கு வணக்கம் நான் சாந்தினி ரொம்ப நாள் கழிச்சு உங்களை இந்த ஒரு ஸ்பெஷல் எபிசோடில் பார்க்க போகிறேன் இந்த ஸ்பெஷல் எபிசோட் என்னென்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நிறைய நிறைய ப்ரேயர்ஸ் பற்றி நிறைய மந்திரங்கள் பற்றி நான் வந்து நம்ம வந்து நிறைய ஷேர் பண்ணிக்க போகிறோம் நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா அடையார் ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி அப்படின்னா பேபி அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க ஸோ அடையார் மற்றும் திருவான்மையூர் அப்புறம் சில சில பகுதிகள் இருந்தே நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டு தான் இருக்காங்க ஆனால் இன்றைக்கி வந்து தெரியாத மக்களுக்கு இந்த கோயிலை பற்றியும் இந்த ஃபோண்டர் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் நம்ம பேச போகலாம் வாங்க வணக்கம்மா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கம்மா அதாவது என்னென்னா நிறைய நிறைய மக்களுக்கு அம்மா வந்து நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காங்க அதில் நானும் ஒரு ஆள் ஸோ அதனால் அம்மாவை இன்றைக்கி சந்தித்து பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இந்த ஒரு இந்த வீக்கே அம்மா ரொம்ப பிஸி எங்களுக்காக டைம் கொடுத்ததுக்கு முதல்ல ரொம்ப தேங்க்ஸ்மா சரிம்மா நிறைய பூஜைகள் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே வரோம் மயான கொல்லை நிறைய பேருக்கு அதோட அதோட மீனிங் அது எதுக்காக நம்ம அந்த பூஜை தெரியல சரியா அதுக்கான கொடுங்க அதாவது மயானக் கொள்ளை அப்படின்னு ஒரு திருவிழா பிரம்மாண்டமான ஒரு திருவிழா வந்து பல பகுதிகளில் வந்து நடக்கும் ஆனா இன்றளவுக்கும் அங்காளம்மனை தெரிஞ்ச அளவுக்கு மயான கொள்ளை திருவிழானா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது சில பேருக்கு ஒரு புதுவிதமா இருக்கும் சில பேருக்கு பயமா இருக்கும் சில பேர் அந்த திருவிழாவை பார்க்கவே விரும்ப மாட்டாங்க ஏன் அப்படின்னா அதில் கட்டக்கூடிய காளி வேடங்களும் அதில் செய்யக்கூடிய பூஜை முறைகளும் ஆடு பலியிடுதல் கோழி பலியிடுதல் இந்த மாதிரி ரணபலி நடக்கிறது இதெல்லாம் பார்க்குறது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான திருவிழாவாக தான் இந்த மயானக்குள்ளே வந்து எல்லாருக்குமே பார்வைக்கு தெரியும் எதுக்காக செய்கிறாங்க ஏன் செய்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாமே வந்து இந்த திருவிழாவுடைய ஒரு தாற்பயத்தை தெரிஞ்சுக்கணும் அதாவது வந்து சிவனை வந்து பிரம்மனை வந்து வதம் செய்கிறாரு ஒரு காரணத்தை பிரம்ம பிரம்மனுடைய ஆணவ தலை பிரம்மனுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து ஐந்து தலைகள் வந்து இருந்தது அந்த ஐந்து தலைகளில் ஒரு தலை ஆணவமா பேச அந்த சிவபெருமான் கால பைரவனை தோற்றுவித்து அந்த ஐந்தாவது தலையை வந்து சங்காரம் செய்கிறாரு வெட்டி எடுத்துடுறாரு இந்த காரணத்தினால சிவ பெருமானுடைய கையில வந்து அந்த பிரம்ம கபாலம் வந்து பற்றி கொள்கிறது அந்த பிரம்ம கபாலம் அப்படின்னா பிரம்மனுடைய மண்ட ஓடுன்னு அர்த்தம் சாமி சரி அம்மன் ஆலயத்திலும் சரி கைக்குள்ளே இருக்கும் அந்த கபாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுதான் பிரதானமானதும் கூட அந்த கபாலம் வந்து சிவன் கையை வந்து பற்றி கொண்டதுனால சிவன் இறக்கின்ற தருவாய் வருது புராணத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வல்லாளகண்ணன் மனைவி வயத்தில் சிவபெருமான் வளர்ந்து வருவதனால பழைய சிவன் இறந்து போகணும் அப்படின்றதுக்காக இந்த கபாலம் அவர் பற்றி கொள்கிறது அப்போ வந்து அது பியான ஒரு ஆத்மா பிரம்மனுடைய ஆத்மா வந்து சிவன் வந்து பிரிச்சுக்கிறதுன்னு அர்த்தம் அதுதான் பிரம்மகத்தி தோஷமாக வந்து சொல்லப்படுகிறது இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக பார்வதி தேவி தன்னுடைய அண்ணனான பெருமாள் கிட்டே போயிட்டு உபாயம் கேட்குறாங்க என்னுடைய கணவருடைய உயிர் வந்து போகிறது இதுக்கு என்ன பண்ணணும் நான் என்ன செய்யணும்னு கேட்கும் பெருமாள் பார்வதியோடைய அண்ணன் சகோதரர் சகோதரன் ஆகிய பெருமாள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்த மயானத்தில் ரத்தத்தில் உணவு சமைத்து பல தானிய உணவுகள் சமைத்து அந்த கபாலத்துக்கு பலி போடும் போடணும் அப்போ வந்து அந்த கபாலம் வந்து அது ரெண்டு முறை சாப்பிடும் சாப்பிட்டுட்டு மூணாவது முறை இந்த சாப்பாட்டுக்காக பொழுது ரத்த சுவைக்காக பொழுது அதை வந்து நீ தூக்கி பூமியில் போடணும் அப்படி போட்டு அந்த கபாலம் வந்து இறங்கிடும் இறங்கின உடனே ம மனைவி வயிற்றில் வரக்கூடிய சிசுவையும் நீ எடுக்க வேண்டும் இது ரெண்டுத்தையும் நீ ஒரே சமயத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் தாயாருக்கு பார்வதிக்கு வந்து அந்த வழிமுறையை சொல்லி கொடுத்து அதன் மூலிமா மயானத்தில் அம்பாள் வந்து காத்திருந்து வைத்திச்சியாகவும் குறை சொல்லும் குர குறை குறி சொல்லும் குரத்தியாகவும் அவதாரம் எடுத்து பல புராண நிகழ்வுகளை நடத்துகிறாங்க அந்த புராண நிகழ்வை தான் அமாவாசை அன்னைக்கு இதை செய்கிறோம் மாசி அமாவாசை அன்னைக்கு செய்கிறோம் ஏன் அப்படின்னா இது மாசி அமாவாசை அன்னைக்கு நடைபெற்ற ஒரு புராணம் சரிம்மா ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பூஜையை வந்து நம்ம வீட்டில் பண்ண முடியாது இல்லையா மெயின்லி வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் அப்சக்கல்ஸ் நிறைய நெகட்டிவிட்டி சில சில டைம் இருக்கும் அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லை உள்ளவங்களுக்கு நிச்சயமாக அந்த சில டைம் வந்து நம்மளுக்கு அந்த நெகட்டிவிட்டி இருக்கும் ஏன்னா நம்ம சில டைம் லேட்டாக போயிட்டு வருவோம் விடிய நைட்டு வரோம் அந்த நெகட்டிவிட்டிலாம் இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த நெகட்டிவிட்டிலாம் போகலாம் அதாவது சிவனுக்கே பிடிச்ச பேய் போயிடுது அப்படின்னும் போது நம்ம சாதாரண மானிடர்கள் நம்மளுக்கு பிடிச்ச பிசாசெல்லாம் விலகாதா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க மயானக் கொள்ளை திருவிழாவில் கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய வருடம் அவங்களுக்கு நல்லதாக இல்லை நடக்கும் நம்ம அம்மனுக்கு பேர் வந்து குழந்தை அங்காளபரமேஸ்வரி இந்த பேர் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் குழந்தை இல்லாத வரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த கோவிலில் வந்து மோஸ்ட்லி தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் எல்லாருக்குமே வந்து நடந்திருக்கு அந்த நடந்த குழந்தை என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த அருள் சொல்லி எலும்புச்ச மழம் மயான கொலைல வந்து ஒரு உதிரக்கனி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க கத்தி ஊஞ்சல் ஆடி அதை சாப்பிடுற எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கும் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ மறு வருஷம் அந்த குழந்தையை கொண்டு வந்து தொட்டில போடுவாங்க ஆமா நான் பாத்துருக்கேன் இங்க நிறைய ட்வீன்ஸ் அதாவது இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன ஒண்ணுக்கு ரெண்டா அம்பாள் கொடுத்துருக்குறாங்க அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு இது வரைக்கும் நம்ம கோவிலில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்பாள் பேரில் தத்து கொடுத்துருக்குறாங்க அது எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு விசேஷம் அம்பாள் ரொம்ப என்ன சொல்கிறார் அதனால தான் பேரே குழந்தை அங்காள பிரமிச்சரி ஒன்னாச்சா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரியாண்டவர் சுவாமி பெரியாண்டவர் சுவாமி வந்து பாரம்பரியமான தெய்வம் பல பேருக்கு குல தெய்வமாக விளங்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கி மண்ணில் பிள்ளையார் பிடிச்சி பூஜை போடுவாங்க அதெல்லாம் எங்குமே இன்னைக்கு பண்ணுறது பண்ண முடியல காரணம் என்னென்னா கிராமத்தை விட்டு நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டோம் இந்த நகரத்தில் இந்த பூஜை பண்ணி கொடுறதுக்கான வசதி இல்லை அந்த முறையில் நம்ம கோயிலில் இடம் இருக்குது நூற்றி எட்டு பிள்ளையார் பிடிச்சி பூஜை நடக்க போகுது இருபத்தாறாம் தேதி பெரியாண்டவர் பூஜை தெற்கு திசை நோக்கி பெரியாண்டவர் இங்கே வீட்டில் இருக்கிறாரு ரெண்டு சுவாமிக்குமே கோபுரம் கிடையாது கூரை தான் இந்த தெற்கு திசையை நோக்கி இருக்கிறதுனால மரண பயத்தை போக்கி ஒரு பெரிய தெய்வமாக விளங்கக்கூடிய பெரியாண்டவர் சுவாமியும் இங்கே அருள் பாலிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் நம்ம தென் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தெற்கு திசையை நோக்கி சிவலிங்க அமைப்பில் சிவன் ஆலயமே கிடையாது நம்ம கோவிலில் தான் அதை அமைஞ்சிருக்கு தான் அங்கே இருக்குல்ல இன்னொன்றுமா இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுல கல்யாணம் ஆகாம இருக்காங்களே அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சிறப்பான பூஜை இல்லைங்க அதாவது இந்த எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் திருவிழாவனா பால் கூட எடுப்பாங்க இது எல்லாரும் ஒரு சர்வசாதாரணமான விஷயம் ஆனால் ஆனா நம்ம கோவில்ல பார்த்தீங்கன்னா மாசி மாசம் எடுக்கக்கூடிய பால் அபிஷேகம் பால் கூட அபிஷேகம் வந்து சிவனுக்கும் நடக்கும் அம்பாளுக்கும் நடக்கும் தம்பதி சமயத்துல நடக்கும் யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு பால் குடம் எடுக்கிறாங்களோ ஆகாதவங்க கண்டிப்பா மறு வருஷம் கொள்ள கல்யாணம் ஆயிடும் ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தம்பதி சமையதராக இருக்கிறாங்க பாலாபிஷேகம் குளிர்விக்கக்கூடிய அந்த நேரத்தில் போய் நம்ம அந்த வரத்தை கேட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் எல்லாரும் பால் குணம் எடுக்கிறாங்க திருமணமாகாதவங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக ஆகிடும் அது நம்ம கோவிலில் புத்தும் இருக்குது கன்னி தெய்வது புத்து இருக்குது நாககன் அம்மனுடையது அந்த இடத்துல பரிகாரம் அந்த மாங்கல்ய பரிகாரம் சர்வதோஷ பரிகாரம் இதெல்லாம் செய்கிறாங்க சர்வ விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணி பண்ணிக்கிறாங்க கால சர்வதோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ராகு கேது பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து விளங்குகிறது அதாம் இப்போது சில பேர் வந்து இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு அதை நடக்கணும்னு நினைப்பாங்கல்ல ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம கடவுள் வந்து எப்போதுமே மனசார ஒரு விஷயம் நம்ம வேண்டி பால் குடம் எடுத்து ஒரு வேண்டுதல் வச்சால் கண்டிப்பாக அது நிறைவேறும் இல்லையா ஆனால் சிலவங்களுக்கு அந்த அந்த பேஷன்ஸ் இருக்காது சீக்கிரம் நடந்துடும் சீக்கிரம் நடந்துரும்னு நினைப்பாங்க இப்போ நம்ம வந்து அருள் வாக்கு சொல்கிறோம் ஒரு கஷ்டம் வராங்க அருள் வாக்கு நம்ம சொல்கிறோம் நம்ம வந்து கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு மீடியேட்டர் ஒரு நடுவராக இருக்கிறோம் அப்போது நடுவில் இருக்கக்கூடிய பாலத்தை கடக்கிறதுக்காவது நேரம் கொடுக்கணுமா இல்லையா கேட்ட உடனே நடக்கணும் அப்படின்னா நடக்காது கருமான்னு ஒன்று இருக்குது அந்த கருமாவை வந்து சரி பண்ணி அது அன்பேலன்ஸ் எல்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடியது தான் வரம் நம்ம நம்ம கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக தான் பகவானை வேண்டும் சாமி வேண்டும் அந்த கால நேரம் கர்ம வினையை பொறுத்து நம்மளுக்கு எல்லாமே மாறிடும் சீக்கிரம் நடக்கும்ன்ற முழு நம்பிக்கையோட நம்ம இரவு வழிபாடு பண்ணணும் அதுதான் அவசியம் கடவுள்னாலே நம்பிக்கை தானே அதை மீறி அந்த சக்தி நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னு அது கடவுள் கையில தான் இருக்கு சரிம்மா மக்களுக்கு நீங்கள் வேற இப்போ நான் வந்து ஒரு இன்டர்வியூ போகிறேன் இல்லை எனக்கு வந்து ஒரு மாப்பிள்ள பார்க்க போகிறாங்க வச்சுக்கோங்களேன் அப்புறம் இல்லை ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன் அவங்க போகிற முன்னாடி என்ன எப்படி இந்த அம்மனை வழி அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து மூலமந்திரம் சொல்லி பூஜை பண்ண தெரியும் நிறைய அன்பர்கள் வந்து பூஜை பண்ண தெரியாது என்ன ஏதுன்னு தெரியாது பாமர மக்கள் வயசானவங்களாம் எல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க ஆனா அவங்க வாயில வந்து எதுக்கேற்ற அங்காளமன்றம் பாக்கணும் பார்க்கணும் அங்காளமன்றான் என்ன காக்கறா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கும் அவன் பேரே வந்து திருநாமம் தான் அதாவது அது பேரே மூலமந்திரம் தான் ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமகா அப்படி சொல்லலைன்னா ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றி இத சொல்லி நம்ம வழிபாடு பண்ணாலே போதும் அப்படி இல்லை ரொம்ப வந்து ஒரு மூலமந்திரம் தேவை அப்படின்னா ஓம் ஹம் அங்காள பரமேஸ்வரியே நமகா அப்படி சொன்னாலும் அது மூலமந்திரமாக கருதப்படுகிறது இதை நம்ம வந்து நூற்றி எட்டு வாட்டியோ இருபத்தி நாலு வாட்டியோ ஆயிரத்தெட்டு பாட்டியோ லட்சத்தெட்டு வாட்டியோ நம்ம வந்து ஜபம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காரிய சிகி ஏற்படும் அந்த தேவதையுடைய அனுகிரகம் நம்ம அம்மனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக அம்மா அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் போய் சேரணும் அதுக்கப்புறம் சில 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 பேருக்கு வந்து சாமி எப்படி பூஜை பண்ணுறதுன்னே சில பேர் தெரியாது வீட்டில் எப்படி பண்ணணும்னு தெரியாது பெருமாள் கோயிலுக்கு வருவாங்க சாமி கும்பிடுவாங்க போயிடுவாங்க அவங்க பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு வந்து அந்த ஓகே நான் இன்னைக்கு ப்ரே பண்ணிவிட்டேன் அப்பா முடிஞ்சுதா அப்படின்னு நினைப்பாங்க இப்போது வீட்டில் பூஜை பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு சாமி படமோ இல்லை மோஸ்ட்லி இந்த விக் விகிரகம் வைக்கக்கூடாது இல்லைன்னு சொல்லுவாங்க வீட்டில் இப்போ ஒரு சா ஒரு சாமி படம் வாங்கி பூஜை பண்ணுறாங்க அந்த அந்த டெய்லி பூஜை எப்படி பண்ணுறது அதாவது வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாரு என்ன சொன்னாலும் வீட்டில் செஞ்சிடறாங்க நான் வந்து இந்த நம்மளுடைய இணையதளம் வழியாக வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு விலைக்கு ஏத்துறது அப்புறம் வெண்கடுக்கு விலைக்கு ஏத்துறது இலும்புச்சி ஏத்துறது தேங்காய் விலைக்கு ஏத்துறது பூசணிக்காய் விலைக்கு ஏத்துறது இதெல்லாம் வீட்டுக்குள்ள செய்யக்கூடாது இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இறைவன் வழிபாடு அப்படின்றதுனால எதை நம்ம மனசை முழுசாக நம்பிட்டோம் அதுதான் இறைவன் அது இயேசுவா இருந்தாலும் சரி அல்லாவாக இருந்தாலும் சரி அன்னையாக இருந்தாலும் சரி அங்காளியாக இருந்தாலும் சரி யார் யாரை முழுமையாக நம்புகிறாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு கடவுள் இந்த பார்க்கும் பார்க்கும்பொழுது தினசரி ஒரு தீபம் ஏற்றி ஒரு ஊதுபத்தி ஏற்றி நம்மளால முடிஞ்சது ஒரு கல்கண்டோ இல்லை ஒரு நிவேதியம் பண்ண முடியும்னா நிவேதியம் பண்ணி வைக்கலாம் சக்கரை பொங்கல் பாயாசம் அந்த மாதிரி ஒன்று வைக்கலாம் இல்லைன்னா வெறும் கல்கண்டு முந்திரி திராட்சை வச்சுட்டு மனதார இறைவனை ஐந்து நிமிடம் கண்ணை மூடி நினைக்கணும் அதுதான் பெரிய பூஜையே மனசே இல்லாமல் க சம்பிரதாயத்துக்காக பண்ணக்கூடியது பூஜைகள் கிடையாது அப்படி பண்ணாலே போதும் அதுக்கு அளவுக்கு மீறி வந்து பண்ண வேண்டியது வீட்டில் அவசியம் கிடையாது நீங்கள் கோவில் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பார்க்கலாம் அலங்காரம் பார்க்கலாம் ஹோமங்களில் கலந்துக்கலாம் பூஜைகளில் கலந்துக்கலாம் வீட்டில் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமி ஒம்மண்ணுங்க கணபதி பண்ணுங்க அதை விட்டு பூஜையை வந்து ஒரு சின்ன விக்கிரகம் பிள்ளையார் விக்கிரகம் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கலாம் தப்பு கிடையாது அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணக்கூடாது கூடாது சரிம்மா இது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியாது ஸோ மேபி இந்த இந்த இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்து எப்படி வீட்டில் எப்படி பூஜை பண்ணுறதுன்னு நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் வீட்டில் பூஜை பண்ணி கோயிலில் வந்து சில கோயிலில் தான் நிறைய பூஜைகள் பண் பண்ணணும் ஏன்னால் நிறைய பேர் அந்த வீட்டிலே எல்லாேரும் இந்த பூஜை எல்லாம் பண்ணுறாங்க யூடியூப் பார்த்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸோ அதெல்லாம் தப்புன்னு நான் நினைக்கிறேன் நிறைய அன்பர்களுக்கு வந்து ஆசை இருக்கும் கடவுள் மேலே வந்து ஆசை இருக்கும் ஆனால் உக்ர தேவதைகளை வழிபாடு பண்ண பண்ணக்கூடாது எந்தெந்த சுவாமி படங்களை வந்து வீற்ற வைக்கணும் அப்படின்றதே வந்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது நல்லா தெரிஞ்சுக்கணுங்க எல்லாருமே வந்து என்ன விஷயம்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா பெரிய பெரிய பண வசதி படைத்த அன்பர்கள் வீட்டில் தான் சுவாமி படங்கள் இருக்கும் நம்ம இப்போ ஒரு சராசரியான வீட்டுக்குள்ளே வந்து செவத்தில் வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க இவ்வளவு தான் அதையும் தாண்டி போனால் வீட்டுக்கு வெளியே வாசலில் ஒரு கல் வச்சு கும்பிடுவாங்க கிராமப்புறத்தில் பார்த்தா இன்றைக்கும் அதை பார்க்கலாம் அங்கெல்லாம் வந்து ஒரு பொங்கல் வைப்பாங்க வருஷமானால் ஒரு படையல் போடுவாங்க ஒரு பூஜனை முடிஞ்சிடும் ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் காளி படத்தை வீட்டில் பெருசாக வாங்கி வச்சுருக்கிறது சாமி படத்தை பெருசாக வாங்கி வச்சிருக்கிறாங்க வராகி அம்மனை வந்து ரொம்ப ட்ரெண்டில் வந்து வச்சுட்டு விக்கிரகமே வீட்டில் சிமெண்ட் சலையை போட்டு வழிபாடு பண்ணுறாங்க இதெல்லாம் வந்து செய்கிறது வந்து ரொம்ப தப்பு கண்டிப்பாக வந்து தவறு உபாசனை செய்தவர்கள் செய்வது வேறு குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடியது வேறு இது வந்து நிச்சயமாக செய்யக்கூடாது உகிர தேவதைகளை வீட்டில் வச்சுக்கக்கூடாது பழனி ஆண்டவர் ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது சீதாராமர் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது பட்டாபிஷேக படத்தை வைக்கக்கூடாது இவெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோன்னா சில விதமான பிரச்சனைகளை நம்மளுக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்துருவார் ஏன்னா ஒவ்வொரு உருவமும் ஒரு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக அந்த ரூபங்கள் மனுஷங்களுக்கு வந்து காட்டப்பட்டது எதை எங்கே வைக்கணுமோ அங்கே இருக்கணும் காளி வந்து மயான வாசகி அவன் மயானத்துல தான் இருப்பா அவளை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அப்போ உங்களுக்கு அவளுக்கு என்ன தோணும் தான் இடத்த மயானமாக மாற்றணும் தான் தோணும் நம்ம என்னதான் வந்து மாற்றினாலும் அது குணங்கள் குணங்கள் தான் நல்லா சொல்லுங்க நம்ம அசைவ பிரியர்களுக்கு அசைவம் தான் பிடிக்கும் அசைவம் கறி சாப்பிட்டவங்ககிட்ட போயிட்டு நம்ம கேட்கணும்னா கறி கறி குழம்பு தான் வேணும்னு வாங்க தயிர் சாதம் வேணும்னு சொல்லவே மாட்டான் சில தேவதைகளுக்கு அந்த மாதிரி பூஜை அதை செய்து தான் ஆகணும் அது வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது சரிம்மா ரொம்ப நன்றிம்மா நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கூட எங்களுக்கும் மக்களுக்கும் நீங்கள் இன்றைக்கி நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க இதை எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் சரி அம்மா வேறு என்ன அம்மா மனசில் வேறு மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க நான் நான் வந்து ஒன்றே ஒன்று இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன் நம்மளுடைய சனாதனம் வந்து ரொம்ப பெருசு அவங்கவுங்க விருப்பப்படி தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அதில் எந்த விதமான தவறும் கிடையாது இதுவே வந்து மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடிய மற்ற சமயத்தாருக்கு வந்து கட்டுப்பாடுகள் உண்டு இந்த நேரத்துல இந்த மாதிரி இப்படி தான் வழிபாடு செய்யணும் இந்த அத்தியாயத்தை படிக்கணும் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது ஆனா இந்து சனாதனத்தில் இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய எந்த நபருக்கும் இந்த மாதிரி நிபந்தனை வழிபாடு கிடையாது ஆனா ஒரு நீங்க ஒரு மீடியால பாக்குறீங்க அப்படின்னா அது எதற்காக செஞ்சுருக்கிறாங்க யாருக்காக செஞ்சிருக்கிறாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரங்களை செய்யணும் உதாரணமாக வந்து நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன் எல்லாருக்கும் வயிற்று வலி வரும் எல்லாருக்கும் வயிற்று வலி வரும் பத்து நாள் சாப்பிடாமல் இருந்து பதினோராவது நாள் சாப்பிட்டாலும் வயிற்று வலி வரும் பத்து நாள் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஒரே நாளில் சாப்பிட்டாலும் வயிற்று வலி வரும் ஆனால் எல்லாருக்கும் வயிற்று வலி மட்டும்தான் வரும் காரணம் வந்து வேறு வேறு இருக்கும் அதே போல் எல்லா பரிகாரமும் எல்லாருக்கும் நிச்சயமாக சரிப்பட்டு வராது அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பரிகாரத்தை கமர்ஷியலாக செய்யாதீங்க இன்றைக்கி காலக்கசி போய் வந்து பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிவிட்டு பணத்தை செலவு பண்ணி நூற்றுக்கு நூறு கும்பலோடு உக்காந்து பரிகாரம் பண்ணுறோம் இதெல்லாம் வந்து எப்படி செல்லுபடியாகும் நிச்சயமாக ஆகாது அப்போது போக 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 இந்து சனாதனத்தில் இறைவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு வந்து மாறுபட்டு விடும் ஜாதகம் எவ்வளோ ஜாதகம் பார்க்குறோம் கும்பகோணம் போ காலகஸ்தி போ திருநாகேஸ்வரம் போன்றாங்க நாங்க பரிகாரம் பண்ணோம் எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் கமர்ஷியலா எதை நீங்க செய்கிறீங்களோ நடக்காது பணத்தை செலவு பண்றீங்க அப்படின்னா கமர்ஷியலா பண்ணக்கூடாது தனிப்பட்ட முறையில் பூஜை நடத்தி ஆத்மாட்டமா செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலனை கொடுக்கும் வியாபாரத்துக்காக செய்யக்கூடிய பல கோவில்ல போயிட்டு நீங்க பணத்தை கொட்டக்கூடாது பரிகாரத்தை செய்யக்கூடாது இறைவன் நம்பிக்கை அப்படின்றது உயிர்களுக்கு அன்னதானம் கொடுத்து அன்போட தெய்வத்தை வழிபட்டா அதுதான் சிறந்த வழிபாடு அதை விட வேற அனை வழிபாடு கிடையாது கிடையாது இல்லை அந்த என்ன சொல்லுவாங்க அந்த ரிங் அந்த ஸ்டோன் போட்டா இப்படி நடக்கும் அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்கு அது வந்து முறையாக செய்ய வேண்டும் முறை தவறி செய்யறாங்க அதை வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் செய்துட்டு அவதிப்பட வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து ரொம்ப நன்றிம்மா ஏன்னா இப்போ இப்போ இன்னொரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு எல்லாமே வந்து சாமியை வந்து எல்லாருக்கும் காதலையும் போடுறாங்க அது வந்து என்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிக்கை அடித்தாங்க இது வந்து என்னுடைய இடத்துல நடந்த ஒரு விஷயம் ஒரு கல்யாண பத்திரிக்கை அடித்தாங்க அந்த கல்யாண பத்திரிகையில் வந்து அவங்க புகைப்படத்தை போட்டிருக்கிறாங்க அவங்க குலதெய்வம் புகைப்படத்தை போட்டிருக்கிறாங்க அந்த புகைப்படம் வந்து அவங்க வீட்டில் குழந்தைங்கள்லாம் எடுத்து விளையாடி பெரியவங்க மெரிச்சிட்டாங்க அந்த புகைப்படத்தை மெரிச்சிட்டாங்க அவருக்கு கோவம் வந்துருச்சு அந்த கல்யாண மாப்பிள்ளையாக இருந்தவருக்கு கோவம் வந்துருச்சு என் ஃபோட்டோ போட்டு மெரிக்கிறீங்க பார்த்து இந்த எடுத்து வர வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு ஆனால் அதில் சாமி படமும் இருக்குது அதில் சாமி படமும் இருக்குது அப்போ இந்த சாமி படத்தையும் மெரிக்கிறாரு அதுக்கு அவர் தெரியல அவர் மட்டும் தான் தெரியுது நம்ம சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு தினம் வேலை செஞ்சு சாப்பிட்ற நம்மளுக்கே உள்ள கோவம் வருது இறைவனுடைய திருப்படத்தை நம்ம போட்டு மெரிக்கிறோமே அது தப்பு இல்லையா அதை வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா அப்போது காலில் மெதிப்பட இடங்களில் அந்த புகைப்படங்களில் பயன்படுத்தாதீங்க கல்யாண பத்திரிக்கையில் போடுறது டோக்கனில் போடுறது எதோ விஷயங்களில் போடுறது அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி தூக்கி காலில் மிதித்து குப்பையில் போடக்கூடிய விஷயத்தை செய்ய வேண்டாம் நான் சொல்கிறேன் ரொம்ப நன்றி மயிறு ஒரு நிச்சயமா அது இது ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு ஆன்சர் இது நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க ஆமா ஏற்றுக்க மாட்டாங்கன்ற விஷயம் பொது அறிவுன்னு ஒன்று இருக்குது அதாவது வந்து நம்ம சாப்பாடை வந்து நிச்சயமாக சமையல் அறையிலயோ வீட்டுக்குள்ளேயே தான் சாப்பிட முடியும் சாப்பிட முடியாது இறைவனை கோவில்ல தான் தேடணும் இறைவனை ஆபரணங்களாகவோ வசனங்களாகவோ இல்ல வேறு வகையிலோ வந்து நம்ம பண்ணி வச்சிருக்கிறதுல இறைவனை தேடுறதுல அர்த்தம் கிடையாது அம்மா நம்ம குழந்தை அங்கால பரமேஸ்வரி அவங்களோட ஹிஸ்டரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா அதாவது வந்து குழந்தை அங்காள பரமேஸ்வரி இந்த ஆலயம் வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் காலகட்டத்தில் எங்கள் பாட்டி எங்கள் மூதாதையர்கள் வந்து புத்த வழிபாடு பண்ணாங்க இங்கே ஒரு பாம்பு நாகம் வந்து இருக்கும் அந்த நாகம் வந்து எல்லார் கண்லையும் படம் எங்கள் வீட்டில் கும்பிடுவாங்க ஒரு சின்ன வீட்டுக்கு உள்ள ஒரு கோவிலாக இருந்தது ஒரு வீட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் கும்பிடக்கூடிய கோவிலாக இருந்தது அதுக்கப்புறம் என் மேலே வந்து அம்பாள் வந்தாங்க வந்து கணவள் வந்து இடத்துல இருக்கிறதா சொல்லி விக்கிரகம் வந்து கிடச்சி அதுக்கப்புறம் வந்து சுயம்பு வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி மூலியமா விக்கிரகம் எங்கள் அம்மாவுடைய அம்மா செல்வநாயகி அவங்க மூலியமாக வந்து இந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து முதன் முதல் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு சொல்ல ஆரம்பித்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தோம் நிறைய பேருக்கு படித்தது அதன் விளைவாக எனக்கு கோவில் பெருசாக கட்டணும்னு ஒரு எண்ணம் அப்படி கேட்கும்பொழுது அம்பாள் வந்து இந்த திசையில இந்த மாதிரி எனக்கு ஆலை அமைக்கணும்னு சொல்லி அருள் வாக்கில் சொல்லப்பட்ட ஒரு விக்கிரகம் அமைப்பு இந்த விக்கிரகமாகட்டும் ஆகட்டும் பெரியாண்டவருடைய விக்கிரகமாகட்டும் சுவாமியுடைய அம்மனுடைய வழிபாடு அமைப்பு பார்த்தீங்கன்னா விக்கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா எட்டு கரங்கள் கொண்ட அமைப்பாக இருக்கிறது எட்டு கரத்துலையுமே அம்பாள் வந்து ஆயுதங்கள் தாங்கியிருக்கிறாங்க ஒரு கையில் வந்து சூலம் ஒரு கையில் பாசாங்குசம் ஒரு கையில் நாகபாசம் ஒரு கையில் பிரம்மகபாலம் ஒரு கையில் அரக்கனுடைய சிரம் இன்னொரு கையில் வந்து ஆயுதங்கள் வச்சுக்கிட்டு சிம்ம வாகனத்தில் இருக்கிறாங்க தன்னுடைய வலது காலை வந்து சிங்கத்து மேலே ஊனி இடது காலை வந்து வல்லாள கண்டனுடைய அசுரன் தலைமையில அம்பாள் வச்சுருக்கிறாங்க இது என்ன அர்த்தம் மேற்கு திசை நோக்கி இருக்கிறாங்க அம்பாள் மதுரையில் மீனாட்சி அம்மன் அவருடைய ஆட்சி எப்படியோ அந்த மாதிரி இங்கே வந்து இந்த அம்மனுடைய ஆட்சி அதிகம் ஆனால் எல்லா அம்பாலும் பார்த்திங்கன்னா வலது காலை தொங்க இருப்பாங்க இடது காலை வந்து மடக்கி வச்சுருப்பாங்க அது வந்து அதாவது ஆண் தத்துவம் ஓங்கி இருக்கும் பெண் தத்துவம் இறங்கி இருக்கும் இந்த இடத்துல பெண் தத்துவம் ஓங்கியிருக்கும் ஆண் தத்துவம் இறங்கியிருக்கும் அதாவது நாணயத்தோடய விசேஷமும் கூட இன்னொரு விஷேஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்ல சில பேர் இது சொல்லியிருக்காங்க அந் இந்த அம்பாள் வந்து ஒரே மாதிரி ஃபேஸ் இருக்காது அவங்களுக்கு நம்ம மனசில் இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கவலையாக வந்தோம்னா அந்த சா அந்த அந்த சாமி மூஞ்சுமே ஒரு ஒரு மாதிரி அவங்களும் நம்ம நம்ம கஷ்டத்தை நான் வந்து இவங்களை கடவுளாக பார்க்குறேன் நம்ப ஒன் இன்னொரு விஷயம் என்னென்னா அவங்க வந்து ரியல் ஹியூமன் மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா எது நடந்தாலும் அம்பாள்கிட்ட போக்காந்து பேசுவேன் இது வந்து என்னுடைய பழக்கம் இதே மாதிரி நம்ம கோவில்ல யாரு வந்து எப்ப அம்பாள்கிட்ட நின்னு கேட்டாலும் பூ உத்தரவு கொடுக்கும் மனதார வேண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த பூ உத்தரவு கொடுப்பாங்க அம்பாள் அது நம்ம யாரும் இருக்கணும் எடுக்கணும் வைக்கணும்ன்ற அவசியமே இல்ல மனதார நீங்க சாமியை நம்பி உட்கார்ந்து கேளுங்க

நம்ம மயானத்துல வந்து உருவனை கொண்டு வந்து பொம்மைகள் சபதி மூலியமா பொம்மைகள் செய்து அதுக்கு வண்ணங்கள் தீட்டி அதுக்கு சில பூஜைகளை செய்து உயிர் வர பண்ணி அம்மன் வந்து ஆவேசமா ஆடி வந்து அந்த அம்மனை சுழாதித்தால அந்த பொம்மைய குத்தி குடலை கிழிச்சி அந்த உருவை எடுத்துக்கிட்டு கோயிலை சுத்தி வந்து அதுக்கு அப்புறம் வந்து அந்த உருவை வந்து பிரிச்சு குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு கொடுப்பாங்க அது ரொம்ப விசேஷம் கலந்துக்கிட்டோம் அப்படின்னாலே பே பில்லி சோனி என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது இல்லை இல்லைன்ற கவலையே வேண்டாம் அம்மாட்ட வந்தா

எங்க கூட இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நிறைய விஷயங்கள் எங்கள் கூட அந்த பூஜைகள் எப்படி பண்ணுறதுக்குன்னு நீங்கள் சொன்னது அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ரொம்ப நன்றிம்மா கண்டிப்பாக தாங்க இது தெய்வத்துடைய ஆசீர்வாதம் என்னைக்கும் உனக்கும் இந்த மக்களுக்கு இருக்கட்டும் தேங்க் யூ த விவோ வி ஃபிஃப்டி உட் ஸ்டன்னிங் டிசைன் அண்ட் ப்ரோ லெவல் போர்ட்ரே ஃபோட்டோகிராஃபி பை நாவு சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜேபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜே பி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்ம ஒன்ராவல் ப்ராண்ட் புனித மந்திரங்கள் ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில் ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள் ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது